செப்டம்பர் ஐந்து. இன்றைய புனிதர் புனித அன்னை தெரேசா. ஆக்னஸ் கொன்சகா பொஜாக்சியூ என்ற இயற்பெயர் கொண்ட தெரேசா யூகோஸ்லாவியா நாட்டில் ஸ்காப்ஜே என்ற நகரில் நிக்கோலா திரானா தம்பதியினருக்கு மகளாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று பிறந்தார். இவரது ஒன்பதாவது வயதில் இவரது தந்தையை இழந்தார். இறை சேவையிலும் சமூக சேவையிலும் ஆர்வம் கொண்டிருந்தவர் தன் தாய் மற்றும் சகோதரனின் அனுமதி பெற்று தனது பதினெட்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அயர்லாந்தில் இருந்த லொரேட்டோ மடம் சென்று சேர்ந்தார். அங்கு சில காலம் பயிற்சி பெற்ற பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கல்கத்தா வந்தடைந்தார். இங்கு வந்தவர் தனது பெயரை திரேசா என்று மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நித்திய வார்த்தை பாட்டை கொடுத்தவர் கல்கத்தாவில் உள்ள புனித மரியா பள்ளியில் ஆசிரியராக பணியேற்றார். அங்கிருந்து டார்ஜிலிங்கில் ஆசிரியர் பணி ஆற்றியவர் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கல்கத்தாவில் பணிமாற்றம் பெற்று வந்தார். இப்போது கல்வி பணியோடு சமூக சேவையும் ஆற்ற வேண்டிய இருந்தது. அப்போது மக்கள் படும் துன்பங்களை கண்ணார கண்டவர் இந்த மக்களுக்கு சேவை செய்ய தனியாக ஒரு சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்பினார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தனது லொரேட்டா சபையிலிருந்து வெளியேறவர் மோட்டிஜில் சேரியில் தனது பணியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இவருடைய அன்பின் பணியாளர் சபைக்கு திருத்தந்தை அங்கீகாரம் அளித்தார். இந்தியாவில் மட்டுமல்ல, முழுவதும் ஏறக்குறைய நூற்றி இருபத்தி மூன்று நாடுகளில் இவர் இறக்கின்ற போது அறுநூறு சேவை மையங்கள் இவருடைய சபைக்கென்று இருந்தன. இறந்தோர் நல இல்லம், தொழுநோயாளர் இல்லம், குழந்தைகள் காப்பகம் என்று பல இல்லங்களை துன்புறுகின்ற கைவிடப்பட்ட மக்களுக்காக ஆரம்பித்து வழிநடத்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செப்டம்பர் ஐந்து அன்று இறந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். உலகிலே பல நாடுகளிலும் பல சிறப்பு விருதுகளையும் இவர் பெற்றிருக்கின்றார். அதில் குறிப்பிடத்தக்கவை இந்திய அரசினுடைய பத்மஸ்ரீ விருதும் அமைதிக்கான நோபல் பரிசும் ஆகும்.